கரும்பு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை தருது. செரிமானத்திற்கு உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருக்க உதவுது, இயற்கையாகவே ஆற்றலை கொடுக்குது. கரும்பை கடித்து சாப்பிடும் பொழுது உடலுக்கு உற்சாகத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. கரும்பு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களால் நிறைந்துள்ளது. இதுல இயற்கை சர்க்கரையான சுக்ரோஸ், குளுக்கோஸ், பிரக்டோஸ் உடனடி ஆற்றலை கொடுக்குது. மேலும் இதுல vitamin B one, B two, B three, B five, B six, vitamin C போன்றவை வளர்சிதை மாற்றம், நோய் எதிர்ப்பு சக்தி, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய தாதுக்களான கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் எலும்புகளை வலுப்படுத்துது, தசை செயல்பாட்டிற்கு உதவுது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நார்ச்சத்து உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்துது. கரும்பு ஒரு இயற்கையான டயூரிக்கா செயல்படுது. இது உடல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. பித்த உற்பத்தியை சீரா வைத்திருப்பதன் மூலமாக கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது. செரிமானம் மற்றும் நச்சு நீக்கத்திற்கும் உதவுது. கரும்பில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் இயக்கங்களை சீராக்க உதவுது, மலச்சிக்கலை தடுக்குது. மேலும் அமிலத்தன்மை மற்றும் வயிற்றுப்புண்ணும் நீங்கும். கரும்பு எலும்புகள் மற்றும் பற்களை பலப்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எலும்புகளை வலுவாக்கி பற்களை பராமரிக்க உதவுது. ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்க உதவுது. கரும்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. சளி மற்றும் காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுது. சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரையுடன் ஒப்பிடும் பொழுது கரும்பு குறைந்த கிளைசீமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது சர்க்கரையை மெதுவா ரத்த ஓட்டத்தில் வெளியிடுது. இரத்த சர்க்கரை அளவுகளில் திடீர் அதிகரிப்பை தடுக்குது. கரும்பு உடலை நீர்ச்சத்தோட வைத்திருக்க உதவுது. குறிப்பா கோடை காலத்துல பொட்டாசியம் மற்றும் சோடியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகளை அதிகரித்து கொடுக்குது. உடல நீர்ச்சத்து குறைவதை தடுத்து சோர்வை தடுக்குது. கரும்பில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உடல்ல சோடியம் அளவை சமநிலைப்படுத்துவதன் மூலமா இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது. இது கெட்ட கொழுப்பை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது.